ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
நூத்தி எண்பத்தி எட்டாவது பாட்டு. ஞாலமெங்கும் வளை தரற்று கடலாலே, ஞாலமெங்கும் வளை தரற்று கடலாலே, நாளும் வஞ்சியருற்றுரைக்கும் வசையாலே, நாளும் வஞ்சியருற்றுரைக்கும் வசையாலே, ஆலமுங்கும் மதி தழர்க்கும் அழியாதே, ஆலமுங்கும் மதி தழர்க்கும்
அழியாதே,
ஆறிரண்டு புயதனைக வருவாயே,
ஆறிரண்டு புயத்தனைக வருவாயே.
கோல ஒன்று குரதியை தழுவும் மார்பா, கோல ஒன்று குரதியை
தழுவு மார்பா,
கோடையம்பதி உற்று நீர்க்கும் மயில் வீர, கோடையம்பதி உற்று நீர்க்கும் மயில் கால நெஞ்ச வரை தொலைத்த முதல்வானோ, கால நெஞ்ச வரை தொலைத்த முதல்வானோ, காலிலங்குகளை தரித்த பெருமாளே,
வீர, காவிலங்குகளை
தரித்த பெருமாளே, ஆறிரண்டு புயத்தனைக வருவாயே, ஆறிரண்டு புயத்தனைக வருவாயே, கோடையம்பதி உற்று நீர்க்கும் பெருமாளே, ஓடையம்பதி உற்று நீர்க்கும்
பெருமாளே.
பாடல் எண் நூற்றி எண்பத்தி மூன்று. ஞாலமெங்கும் என துவங்கும் கோடைநகர் திருப்புகழ். கோடைநகர் வல்லக்கோட்டை என்று வழங்கப்பெறும் தலமே அருணகிரியார் பரவிய கோடை நகராகும். ஸ்ரீபெரும்புதூரிலிருந்து பத்து கிலோமீட்டரில் உள்ள இத்தல முருகன் கோடையாண்டவர் என்று போற்றப் பெறுகிறார். ஒரு முகம் நான்கு கரங்களுடன் ஏழடி உயரத்தில் இருபுறம் தேவியருடன் அருமையாக காட்சியளிக்கிறார். கோயில் முன்புறம் வஜ்ர தீர்த்தம் திருக்குளம் உள்ளது. இத்தலத்தில் திருவிழாக்களும் அன்னதானமும் சிறப்பாக நடைபெறுகின்றன. ஞாலம் எங்கும் வளைத்து அரற்று கடலாலே, பூமியின் எல்லா பக்கங்களிலும் வளைந்து கொண்டு ஒலிக்கின்ற கடலாலும், நாளும் வஞ்சியர் உற்று உரைக்கும் வசையாலே, தினந்தோறும் மாதர்கள் சேர்ந்து சொல்லும் வசை மொழியாலும், ஆலம் உந்து மதி தழற்கும் அழியாதே, விஷத்துச் செலுத்துகின்ற சந்திரன் என்னும் நெருப்பாலும் அழிவுறாமல், ஆறிரண்டு புயத்து அணைக்க வருவாயே, உனது பனிரெண்டு புயங்களாலும் இவளை அணைக்க வந்தருளுக. கோலம் ஒன்று குரத்தியை தழுவு மார்பா, அழகு பொருந்திய குரத்தி வள்ளியை தழுவின மார்பனே, கோடையம்பதி உற்று நிற்கும் மயில் வீரா, கோடையம்பதியிலே பொருந்தி நிற்கின்ற மயில் வீரனே, காலன் அஞ்ச வரை தொலைத்த முதல், காலனும் யமனும் அஞ்சும்படி கிரௌஞ்சகிரியை தொலை செய்த முதல்வனே, வானோர் கால் விலங்குகளை தரித்த பெருமாளே, தேவர்களுடைய கால் விலங்குகளை உடைத்து எறிந்த பெருமாளே, பனிரெண்டு புயங்களாலும் இவளை அணைக்க வந்தருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் இந்த பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம்.